அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜோதிடம் ஓர் அமானுடம் என்பதை பற்றி பார்ப்போம். ஜோதிடம் என்பது வேத காலத்திலிருந்து தோன்றிய ஒரு தொன்மையான மகத்தான அறிவியலாகும். இது விண்மீன்கள் மற்றும் கிரகங்களின் நிலைகளை ஆராய்ந்து அவை மனித வாழ்வின் மீதான தாக்கத்தை விளக்கும் துறை. நட்சத்திரங்களின் செய்தி என பொருள்படும் ஜோதிடம் விண்வெளியில் நிகழும் இயக்கங்களை அறிவியல் முறைப்படி கணித்து மனித வாழ்வை நன்மை பயக்கும் வகையில் வழிநடத்துகிறது. எமர்சனின் வார்த்தைகளில், அண்டவியல் சிறப்பானது, ஆனால் அது வாழ்வுடன் இணைந்தால்தான் அதன் உண்மை மதிப்பு வெளிப்படும். உண்மையில் ஜோதிடம் அந்த அண்ட சட்டங்களை மனித வாழ்க்கையில் பொருந்தச் செய்கிறது. உலக நடைமுறை ஒரு தெய்வீக திட்டப்படி அற்புதமான துல்லியத்துடன் இயங்குகிறது. ஆகவே எதுவும் சுலபமாக நிகழ்வதில்லை. ஜோதிடத்தை சிலர் மூட நம்பிக்கை என விமர்சிப்பதும் ஜோதிட அறிவின் குறைவு மற்றும் புரிதலின் பற்றாக்குறையாலும் விமர்சிப்பவர்கள் ஜோதிட கோட்பாடுகளின் ஆழத்தை அறியாமல் தீர்ப்பளிக்கின்றனர். கிரக நிலைகளின் தீய அமைப்புகள், முக்கியமாக செவ்வாய் புதன் அல்லது செவ்வாய் யுரேனஸ் இணைப்புகள் மனிதனின் உணர்திறனையும் விரிவான அறிவையும் பாதிக்கலாம் என ஜோதிடம் கூறுகிறது. எனவே ஜோதிடம் வெறும் கணக்கியல் அறிவியல் அல்ல, அது ஞானத்தையும் தெய்வீக கண்ணோட்டத்தையும் இணைக்கும் கலை. தியோபிசிஸ்ட் சிதம்பரம் ஐயர் கூறியபடி, யதார்த்த அறிதல் இல்லாதவர்கள் ஜோதிடத்தை இலகுவாக விமர்சிப்பது வியப்புக்குரியது. ஆனால் உண்மையுடன் அணுகுவோர் இதன் மூலம் பிரபஞ்சத்தின் தெய்வீக ஒழுக்கத்தை உணர்ந்து நம்பிக்கையுடன் வாழலாம். ஜோதிடத்தின் வரலாறும் அதை சிறப்பாக பயின்ற முனிவர்களும் பற்றிய அறிமுகம் இந்த பெருமைக்குரிய அறிவியலின் அடிப்படை பொருளை ஆழமாக புரிந்து கொள்வதற்கு உதவும். இத்துடன் இந்த தலைப்பை முடித்துக் கொள்வோம். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.